நேச்சுரல் லீடரோ நம்பிக்கைக்குரிய நபரோ விசுவாசமிக்க தொண்டரோ அவர் கிடையாது. சான்ஸை பயன்படுத்திக்கிட்டு சர்வாதிகாரம் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறார். அவர் அதிமுகவிலே தொடர்ந்து நீடிச்சா அதிமுகவே இருக்காது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
இது இல்லை கட்சி, இது இல்லை எம்ஜிஆர் தோற்றுவித்த கட்சி. அவர் தொண்டன் முடிவெடுப்பான், கொடி பிடிக்கிற தொண்டனே கட்சியினுடைய முடிவை எடுப்பான்னு சொன்ன தொண்டனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருங்க. மக்கள் எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அம்மா ஏன் மக்களால் நான் மக்களுக்காக எதுக்கு சொன்னாங்க? உங்களுக்கு தேவையை கருதி நான் பணி, அதுதானே ஒரு தலைவன். எனக்கு என் தேவைக்காக பணியாற்றுறதா தலைவன்? எடப்பாடியின் தேவைக்கு மட்டுமா அதிமுக கட்சி? பொள்ளாச்சியில் ஒரு விவசாயி கேள்வி கேட்கிறாரு, ஏங்க நிறுத்துங்க, உங்களுக்காக மட்டுமாங்க, நான் புது ஆள் ஆளு எல்லாம். இது என்ன பேச்சு? ஒருத்தர் குறை சொல்றார், குற்றம் சாட்டுறார், இதெல்லாம் பிரச்சனைன்னு சொல்றார். உள்வாங்கி பழகு பிரச்சனைய. பழனிசாமிங்கிறது ஒரு மண் குதிரை. பழனிசாமிங்கிறது ஒரு பக்குவம் இல்லாத, அரசியல் ஞானம் இல்லாத, அரசியலில் ஆளுமை அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் தெரியாத ஒரு நபர். இப்படி எத்தனை தொண்டர்கள் அம்மாவின் சொல்லே வேதம், புரட்சி தலைவர் சொல்லே சட்டம்னு வாழ்ந்தாங்க. இன்னைக்கு எடப்பாடி பற்றி யாருங்க கேட்க மாட்டாங்க. டெய்லி ஆயிரக்கணக்கான பேர் அண்ணன் செங்கோட்டையனை பார்க்காங்கல்ல, அண்ணன் நீங்கள் சொல்கிற அந்த முடிவு தானே சரின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ உன் தலைமை ஆளுமை இல்லை கோதுமைன்னு தொண்டர்கள் நிரூபிச்சிட்டாங்கல்ல.
ஆனா அவர் உடனடியாக அவர் பதவியிலிருந்து நீக்கிறாருல்ல சார், அதை ஏன் பார்க்க மாட்டீங்க?
என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். பதவியிலிருந்து நீக்கிறதுனால
நீங்க வைக்கிற உங்களால ஒருத்தரை நீக்க முடியுமான்னு நீங்களே தான் பேசியிருக்கீங்க.
இல்லை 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 நீ நீ
அப்ப நீங்க நீக்கிறாரு, செங்கோட்டையனே பதவியிலிருந்து நீக்கிறாரு, ஒற்றுமையாதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லைன்ற இடத்துலதான் ஸ்டாண்ட் உறுதியா இருக்காரு இல்ல அவரு.
அதாவது பைத்தியக்காரன் கிழிச்ச சட்டம் எப்படி இருக்கும்?
அது நம்பிக்கையாவே நீங்க பாக்கலையா? கான்பிடென்ட்டாவே பாக்கலையா?
அது கான்
திமுகவை வீழ்த்துறதுக்கு நான் போதும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
அது தப்பான யோசனை இல்லை.
அது அவரோட நம்பிக்கை இல்ல, அது தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் தெரியும்.
அது அதை நம் அது நம்பிக்கை இல்லை, பைத்தியக்காரத்தனம்.
எண்ட் ஆஃப் the டே வெற்றி தானே சார் முக்கியம். தேர்தல்ல போர்ல வெற்றி தானே முக்கியம்.
வெற்றிக்கு ஏன் நான் அதைத்தான் சொல்ல, நீங்கள் வந்து எதிரியை வெற்றி கொள்ளணுங்க. நண்பனையும் சொந்த குடும்பத்திலையும் வெற்றி கொண்டுட்டு நான் வெற்றி கொண்டுட்டேன் வெற்றி கொண்டுட்டேன்னா யாரை வெற்றி கொள்றீங்க? போட்டி யாரா இருக்கு? உங்களுக்கும் திமுகவுக்கும். திமுகவை வெற்றி கொண்டாதான் வெற்றி தலைவன்.
திமுக வீழ்த்துறதுக்கு முன்னாடி துரோகிகளை முதல்ல வீழ்த்தணும்ல.
நீ தானே முத துரோகி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
இல்ல, ஏற்கனவே அதிமுகவோட பொதுக்குழு, நிர்வாகிகள் எல்லாருமே அவர் கூட தானே இருக்காங்க. செயற்குழு எல்லாமே அவர் கூட தானே இருக்கு.
கரெக்ட். மொத்தம் மொத்த நிர்வாகிகள் எத்தனை பேர்? அன்னைக்கு பொதுக்குழு நாலாயிரத்தி ஐநூறு பேர்.
ம் ம்
இதுதான் அதிமுகவா?
இந்த நாலாயிரத்தி ஐநூறு பேர் எண்ணம் தான் அதிமுகவா?
இல்ல, நாலாயிரத்தி ஐநூறு பேர் அவங்க தானே நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகி.
இந்த
செயற்குழு பொதுக்குழு எடுக்கிற முடிவு தானே எல்லாத்துக்கும் இப்ப அடிப்படையா இருக்கு
அப்படின்னு அதிமுக சட்டம் சொல்லலை. அதன் சட்டத்தையும் விதியை மீறி திருத்தி தனக்கு சாதகமாக மாற்றி பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும், ஐந்து ஆண்டு காலம் தலைமை கழக நிர்வாகியாக இருக்க வேண்டும், பத்தாண்டு காலம் தொடர் உறுப்பினராக இருக்க வேண்டும், சிலுவம்பாளையத்தில் பிறந்திருக்க வேண்டும், பழனிசாமின்னு பேர் இருக்க வேண்டும் அப்படின்னு தான் இல்லை. அதெல்லாம் அவருக்கு சாதகமாக போச்சு. இது இல்லை கட்சி, இது இல்லை எம்ஜிஆர் தோற்றுவித்த கட்சி. அவர் தொண்டன் முடிவெடுப்பான், கொடி பிடிக்கிற தொண்டனே கட்சியினுடைய முடிவை எடுப்பான்னு சொன்னார். தொண்டனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருங்க, மக்கள் எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அம்மா ஏன் மக்களால் நான் மக்களுக்காக எதுக்கு சொன்னாங்க? அம்மா எதுக்கு சொன்னாங்க? உங்களால் நான் உங்களுக்காகவே நான் எதுக்கு சொன்னாங்க? உங்களால் நான் என்ன அர்த்தம்? உங்களுக்காகவே நான் அதுக்கு என்ன மீனிங்கு? உங்கள் எண்ணத்திற்கு நான் வடிவம் கொடுப்பேன், உங்களுக்கு தேவையை கருதி நான் பணி, அதுதானே ஒரு தலைவன். எனக்கு என் தேவைக்காக பணியாற்றுறதா தலைவன்? எடப்பாடியின் தேவைக்கு மட்டுமா அதிமுக கட்சி? முதல்ல கட்சியினுடைய நிர்வாகிகள், கட்சியினுடைய தொண்டர்கள் தேவை என்னன்னு தெரியணும். அதுக்கப்புறம் இவங்க நிலைமையெல்லாம் புரிஞ்சதுக்கப்புறம் தமிழக மக்களுக்கு என்ன தேவை, அது வரக்கூடிய ஆட்சியை நம்ம என்ன செய்யணும், அதுதான் தலைவன் சிந்திச்சு செயல்பட வேண்டியது. எடப்பாடிக்கு தேவைக்கு மட்டுமே பார். இந்த பொள்ளாச்சியில் ஒரு விவசாயி கேள்வி கேட்குறாரு, ஏங்க நிறுத்துங்க, உங்களுக்காக மட்டுமாங்க, நான் புது ஆள் ஆளு எல்லாம். இது என்ன பேச்சு? ஒருத்தர் குறை சொல்கிறார், குற்றம் சாட்டுற, இதெல்லாம் பிரச்சனைன்னு சொல்கிறார். உள்வாங்கி பழக பிரச்சனைய என்ன சொல்ல வராருங்கிற பிரச்சனையும்
இல்ல, அவர் திரும்ப திரும்ப பேசிட்டே இருந்தபோது, கல் தொடர்பா பேசிட்டே இருக்கும்போது தானே அவருக்கு கோவம் வருது அவருக்கு.
அவருக்கு அவருக்கு ஒரு அவர் வந்து ஒரு கேள்வி கேட்குறார், கேள்விக்கான சரியான பதில் வரலங்கிறதுனால இன்னொரு கேள்வி கேட்குறாரு. யாருமே அப்படித்தானே, ஒரு கேள்வி கேட்பாங்க, கேள்விக்கான பதில் தெளிவடைய முடியலைன்னா அவங்க திருப்பி திருப்பி கேட்பாங்கல்ல. உனக்கு ஏன் திருப்பி திருப்பி சொல்ல தெரியல, உனக்கு ஒன்று கோவம் வருது? அப்போ ஒரு சாதாரண அடிப்படை விவசாயி, நீ விவசாயியா? இங்கே பாருங்க, புளி இந்த நத்தத்தில் போய் ஒரு புளி விவசாயிகள் கொண்டு வராங்க. இது என்னது ஐயா? அது புளிங்கய்யா. இது என்ன புளி? கொட்டை புளிங்கய்யா. கொட்டை எடுத்ததா? ஆ எடுத்தாச்சுங்கய்யா. இது என்னது? இது கொட்டைங்கய்யா. இதை என்ன பண்ணுவீங்க? இதை ப அரைச்சி பவுடர் பண்ணி விற்போங்கய்யா. புளியை எடுத்து டேஸ்ட் பண்ணு. இது என்ன புளி? புளிக்கு இப்போ நான் புளி இனிக்காச்சியும். உன் வீட்டில் புளி வச்சு குழம்பு வச்சதே இல்லையா? புளி வச்சு ரசம் வச்சதே இல்லையா? நீ புளியை பார்த்ததே இல்லையா? நீ இப்போ விவசாயின்ற விவசாயி மகன்ற, நீ யார் யா நீ இந்த கட்சிக்கு வந்து இந்த பாடுபடுத்துகிற? ஆ கேட்டால் அங்கே போய் நெல் எப்படி விளையும்? செடியில் விளையுமா, கொடியில் விளையுமா?
கரெக்டாக நெல் நெல் கதிரை தூக்கிக்கிட்டு ஒரு அருவாமனையை கையில் பிடிச்சிக்கிட்டு போஸ்ட் கொடுக்குற நான் விவசாயின்னு சொல்லி, உனக்கு அது ரெண்டுமே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. பச்சை துண்டை கட்டிக்கிட்டு நெற்கதிரை கையில் வச்சுக்கிட்டு கதிர அருவாளை கையில் பிடிச்சா விவசாயியா? போஸ்ட் எல்லாரும் தான் கொடுப்பான். தெரி களம் தெரியுதா? களத்தில் உள்ள நிலவரம் தெரியுதா?
ம்.
ஒன்றுமே தெரிய மாட்டேங்குங்க. அதாங்க பெரிய பிரச்சனை, வயித்தெரிச்சலாக இருக்குது.
இப்போ முக்கியமா செங்கோட்டையன் அவர்கள் வந்து இந்த போர்க்குரல் எழுப்புனதுக்கு அப்புறமா வந்து அமித்ஷா வந்து டெல்லியில அவரை கூப்பிட்டு, இவர் டெல்லி போய் அமித்ஷாவை பார்க்கறாரு. நீங்க சொல்ற மாதிரி டிடிவி ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கவும் இந்த இது வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, நீங்க இப்ப இவ்வளவு நாளா அதிமுக பாஜக மேல வச்ச விமர்சனத்துடைய பலன் என்ன? அமித்ஷாவுக்கு போய் பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன இருக்கு? இவ்வளவு நாளா நம்ம இப்ப பேசுனதோட பிரயோஜனம் என்ன?
பாஜக மேலே நாங்கள் வைக்கிற விமர்சனம் ஒன்றே ஒன்று தான்.
ம்.
பழனிசாமிங்கிறது ஒரு மண் குதிரை.
ம்.
பழனிசாமிங்கிறது ஒரு பக்குவம் இல்லாத, அரசியல் ஞானம் இல்லாத, அரசியலில் ஆளுமை அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் தெரியாத ஒரு நபர்.
ம். ம்.
அவர் வந்து அதிமுகவில் ஐயா ஓபிஎஸ்ஸுக்கும் சின்னம்மாவுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில், அந்த சண்டையில், அந்த விபத்தில் விளைந்த விபரீதம்தான் பழனிசாமி.
ம்.
நேச்சுரல் லீடரோ, நம்பிக்கைக்குரிய நபரோ, விசுவாசமிக்க தொண்டரோ அவர் கிடையாது. சான்ஸை பயன்படுத்திக்கிட்டு சர்வாதிகாரம் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறார். அது தவறு அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம்.
ம்.
பழனிசாமிங்கிறது அதிமுகவில் இருக்கிற வரைக்கும் அதிமுக வெற்றி பெறாது.
ம்.
அவர் அதிமுகவிலே தொடர்ந்து நீடித்தா அதிமுகவே இருக்காது அப்படிங்கிற நிலைமைக்கு தான் பழனிசாமியோட செயல்பாடு இருக்குது. அதிமுக கட்சிக்குள்ளே இவ்வளவு பிரச்சனையை ஏற்படுத்துகிற நபரை வச்சு நீங்கள் கூட்டணிக்கும் தலைவராக்குனீங்கன்னா பாஜகவும் படு பாதாளத்துக்கு போகுங்கிறது எங்களுடைய விமர்சனம்.
ம்.
மற்றபடி அமித்ஷாவை விமர்சிக்கிறது, ஐயா மோடி விமர்சிக்கிறது, கூட்டணியை விமர்சிக்கிறதுங்கிறதுல எங்கள் நோக்கம். பழனிசாமி தலைமை சரி கிடையாது, அவர் தலைமையினால் வெற்றி கிடைக்காது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறோம்.
ம்.
அவங்களாம் தெரிஞ்சுக்கிடுவாங்கன்னு நினச்சோம்.
ம்.
ஏன்னா மத்திய அரசு இருக்குது, உளவுத்துறை இருக்குது, கள நிலவரம் என்னென்னு கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அவங்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது.
ம்.
ப்ரைவேட் ஏஜென்சியை வச்சு கள நிலவரத்தை ஆய்வு பண்ணலாம், கவர்மெண்ட் ஏஜென்சியை வச்சு பண்ணலாம், ராவை வச்சு பண்ணலாம், நிறையா இருக்குது.
ம். ம்.
தமிழ்நாடு அரசை விட அதிகமான தகவல்களை சேகரிக்கக்கூடிய சோர்சஸ்ஸு அவங்களுக்கு நிறையா இருக்குது. தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நம்பணும்.
ம்.
பட் அவங்களுக்கு தெரிய வைக்கலையா, இல்லை யாரும் பொலிட்டிக்கலை பற்றி புரிய வைக்கலையா, இல்லை ஏமாற்றிட்டாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்போ தெரியாததை தெரிய வைக்கிறது நம்ம வேலைங்கிறதுனால தான் வெளியில் வந்திருக்கிறோம். இப்போ தெரிஞ்சிருக்கிறாங்கங்கிற நம்புகிறோம். அதன் காரணமாக தான் இப்போ தமிழ்நாட்டினுடைய கள நிலவரத்தை பற்றி யோசிக்கிறாங்க, கேட்குறாங்க. நிறையா மத்திய அமைச்சர்களை தமிழகத்துக்கு அனுப்புகிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃப்ராக்ஷனில் பேசுகிறாங்க.
கரெக்டு. ஆனா நீங்க சொ பாஜகவுடைய நிலைப்பாடுல கூட மாற்றம் வரலாம்னு நீங்க சொல்ற மாதிரி புரிஞ்சுக்கிறேன் நான். ஆனா ஓகே, ஆனா இபிஎஸ் உடைய அவர் ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்காரு.
மாற்றம் வந்தால் அவர்களுக்கும் நல்லது.
ஒருங்கிணைப்புன்னு பேசின செங்கோட்டையன் அடுத்த நாள் கட்சி பதவியில இருந்து நீக்கிறாருன்னா, அப்ப அவர் செங்கோட்டையனே பதவியில இருந்து நீக்கிறாருன்னா அப்புறம் எவ்வளவு ஆளுமையா இருக்காரு அவரு.
ஏன் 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 கட்சியிலேருந்து நீக்கலை?
நீங்க விளக்கம் கொடுக்கலன்னா அடுத்தது அதுவும் நடக்கும்.
விளக்கம் கேட்டிருக்கீங்களா? நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்களா? உங்களுக்கு விளக்கம் கொடுக்க நோட்டீஸ் எழுத தெரியுமா? கேட்டிருக்கீங்களா? அப்படி ஆ எவனோ சொல்லிட்டானே எடுத்து விட்ருங்கண்ணே அப்படின்ட்டான். உடனே எடுத்து விட்ருவோம்ப்பா. அப்புறம் எடுத்து விட்டதுக்கப்புறம் எடுத்து விட்டதுக்கப்புறம் தான் செங்கோட்டையனுக்கு கூட்டம் கூட்டமாக நிறையா தொண்டர் போய் பார்க்குறாங்க. அம்மா ஒருத்தரை கட்சியை விட்டு எடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தன் போய் பார்ப்பானா? புரட்சித் தலைவர் உயிரோடு இருக்கும்போது எங்கள் ஊர் எம்எல்ஏ தாமரக்கனியை கட்சியை விட்டு நீக்கிட்டார். அவர் எம்எல்ஏ. ச இங்கே நம்ம எம்எல்ஏ ஹாஸ்டலில் கோட்ராஸில் குடும்பத்தோடு வசிக்கிறார். கட்சியை விட்டு எடுத்துட்டார். தாமரக்கனியோட வீட்டுக்காரம்மா சொன்னாங்களாம், கட்சியில் சேர்ற வரைக்கும் நீங்கள் எம்எல்ஏ ஹாஸ்டலுக்குள்ளே வரக்கூடாது. ஏம்மா அப்படி சொல்கிற அப்படின்னா, நான் கட்சியில் உறுப்பினராக இருக்கேன், நீங்கள் கட்சிக்கு வரக்கூடாது. நீ உறுப்பினராக இருந்தால் என்னேம்மா நான் புருஷன் ஏமா வரக்கூடாதுன்னு கேட்டாராம். ஏன்னா கட்சிக்காரங்க யாரும் அவர் கூட எந்த தொடர்பும் வச்சுக்கோங்க புரட்சித் தலைவர் சொல்லிட்டாரு அப்படின்னாங்களாம். மூணு நாள் ராமவரம் தோட்டத்தில் போய் காற்று கடந்து பார்த்து, என்னடா உனக்கு என்னடா பிரச்சனைன்னு தலைவர் கேட்டதுக்கப்புறம், நீங்கள் விஷயமா கட்சியில் இருந்து நீக்கி விட்டீங்க, யாரும் தொடர்பு கொள்ளக்கூடாதுட்டீங்க, என் பொண்டாட்டி வந்து என்னை தொடர்பு கொள்ளக்கூடாது, என்னை வீட்டை விட்டு வெளியே போட்டு சொல்கிறானே அப்படின்னு அப்புறம் சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் கட்சியில் சேர்த்தாராம். அப்படி தலைமை ஒரு முடிவை எடுத்தால் அந்த முடிவே வேதமாக நினச்சி செயல்பட்ட தொண்டன் அதிமுக தொண்டன். புரட்சி தலைவி அம்மா நீக்கி விட்டுருவாங்க. இவர் தம்பிதுரை வீட்டில் ஒரு கல்யாணம், திமுக காரங்க கூட. இவர் போகலாங்க கல்யாணத்துக்கு, சொந்த இரத்த உறவில் ஏற்பட்ட கல்யாணத்துக்கு. இப்படி எத்தனை தொண்டர்கள் அம்மாவின் சொல்லே வேதம், புரட்சி தலைவர் சொல்லே சட்டம்னு வாழ்ந்தாங்க. இன்றைக்கி எடப்பாடி பற்றி யாருங்க கேட்க மாட்டாங்க. டெய்லி ஆயிரக்கணக்கான பேர் அண்ணன் செங்கோட்டையனை பார்க்காங்கல்ல, அண்ணன் நீங்கள் சொல்கிற அந்த முடிவு தானே சரின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ உன் தலைமை ஆளுமை இல்லை கோதுமைன்னு தொண்டர்கள் நிரூபிச்சிட்டாங்கல்ல.
ஆனா அவர் உடனடியாக அவர் பதவியிலிருந்து நீக்கிறாருல்ல சார், அதை ஏன் பார்க்க மாட்டீங்க?
என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். த பதவியிலிருந்து நீக்கிறதுனால இல்லை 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 நீ நீ
நீங்க வைக்கிற உங்களால ஒருத்தரை நீக்க முடியுமான்னு நீங்களே தான் பேசியிருக்கீங்க. அப்ப நீங்க நீக்கிறாரு, செங்கோட்டையிலே பதவியிலிருந்து நீக்கிறாரு, ஒற்றுமையாதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லைன்ற இடத்துலதான் ஸ்டாண்ட் உறுதியா இருக்காரு இல்ல அவரு.
அதாவது அதாவது மூர்க்கன் எடுக்கிற முடிவு எப்படி இருக்கும், பைத்தியக்காரன் கிழிச்ச சட்டம் எப்படி இருக்கும்?
ம். அது நம்பிக்கையாவே நீங்க பார்க்கலையா? கான்பிடென்ட்டாவே பார்க்கலையா?
அது கான்
திமுகவை வீழ்த்துறதுக்கு நான் போதும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
அது தப்பான யோசனை இல்லை.
அது அவரோட நம்பிக்கை இல்ல, அது தேர்தல் முடிவு அப்புறம் தான் தெரியும்.
அது அதை நம் அது அது நம்பிக்கை இல்லை, பைத்தியக்காரத்தனம்.
ம்.
கள அதாவது எதிரியின் வலிமை என்ன, தன் வலிமை என்ன, ரெண்டையும் சீர்தூக்கி பார்த்து நம்மை விட எதிரியின் வலிமை கூடுதலாக இருந்தால் நமக்கான வலிமையை எப்படி கூட்டணும்னு நினைக்கிறவன் தான் தலைவன்.
ம்.
கண்ணை மூடிக்கிட்டு நான் தான் தலைவன், நான் தான் தலைவன் சொல்லி தான் கூட இருக்கிறவனே வெட்டி சாய்க்கிறான் பாருங்க, அவன் தலைவன் கிடையாது, தருதலை.
ம். ம்.
அந்த தருதலைக்கும் தலைவனுக்குமான மீனிங் இவருக்கு புரியலைங்கிறத எங்கள் பிரச்சனையே.
ம்.
தெரியாதனமாக கொண்டு போய் கொடுத்துட்டு குரங்கு கையில் கொண்டு போய் சிக்கின பூமாலை எப்படி இருக்கும்? பூமாலை எப்படி இருக்கும்? செதந்து சின்ன அவனை. அப்படி தான் அதிமுக நிலமாயிட்டு.
ம்.
அதனால தான் எடப்பாடி இல்லாத அதிமுக, பழனிசாமி இல்லாத கூட்டணி, இதுதான் வெற்றி பெறும்.
ம். அதுக்கு எப்படி வாய்ப்பு?
எப்படி இந்த ஆள் தலைமைக்கு வந்தார்?
ம்.
எதை வச்சு வந்தார்? ஆளுமையை வச்சா?
சார் அதெல்லாம் நீ கரெக்ட் சார். ஆனா இப்ப அவரோட இப்ப அவர் தானே அதிமுக, இந்த அமித்ஷாவே சொல்றாரு சார், அவர் தான் அதிமுக முகம், அவர் தான் முதல்வர் வேட்பாளர்.
இல்லை இல்லை, எப்படி வந்தாருன்னு கேட்க. ஏ அப்போ அப்போ அப் அது மாறும், அது மாறும்.
எப்படி மாறும்? யார் சொல்லி மாத்துவாங்க? ஓபிஎஸ் சொல்லி மாத்துவாங்களா?
சசிகலா
டிடிவி சொல்லி மாத்துவாங்களா? என்ன வாக்கு சதவீதம் இருக்கு இவங்க சொல்லி மாத்துறதுக்கு?
காலம் காலம் சொல்லி மாறும், காட்சி மாறும். ஏன் மாறும், எப்படி மாறும்னு கேட்டால் நான் எடப்பாடி மாதிரி லூசுத்தனமாக பதில் சொல்ல விரும்பலை.
ம். ம்.
சசிகலா அம்மா பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்தோம்ல, யாராவது எதிர்க்க முடியும் அப்படின்னு நினச்சி பார்த்தோமா யாரும்?
ம். ம்.
இவங்க அதிமுக இல்லாமல் போயிடுவாங்கன்னு யாராவது கற்பனை?
அப்ப இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் அந்த காட்சிகள் நடக்கும்.
தேர்தல் முடிவுக்கு அப்புறம் காட்சி நினச்சா அதிமுக தோற்று போயிடும், பாஜக தோற்று போயிடும், திமுக ஆட்சிக்கு வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் முடிவெடுத்து என்ன செய்ய? கண் கட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன செய்ய? சூரியனுக்கும் பிரயோஜனம் இல்லை, கண்ணு கெட்டவனுக்கும் பிரயோஜனம் இல்லை. இப் இது வந்து களம்.
ம்.
எப்படி சசிகலாமா பொதுச் செயலாளர்லேருந்து இல்லாமல் போனாங்களோ, எப்படி ஐயா ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர்லேருந்து இன்றைக்கி கேள்விக்குறியாக இருக்கிறாரோ, எப்படி அது அந்த கட்சியில் துணை பொதுச் செயலாளர்லேருந்து இன்றைக்கி இல்லாமல் இருக்கிறாரோ, இவங்களெல்லாம் பெரிய ஜாம்பவான்கள், தலைவர்கள். இவங்களுக்கே இந்த நிலைமை வரும்போது எடப்பாடிக்கு அந்த நிலைமை வரும். அதாவது பாண்டே சொல்லுவார் அடிக்கடி, இபிஎஸ் வந்து பத்து பேர் அடிச்சுட்டு டானா உள்ளவங்களா, அவர் அடித்தவங்க பூரா டானுன்னு.
ம்.
இது இது அது அடித்தது. அது அடிக்கிறதுனா சண்டை செய்யணும், நேருக்கு நேர் போட்டி போட்டு வெற்றி பெறணும்.
ம். ம்.
அவன் தான் டானு.
ம்.
கூடையே கூட்டு போயிட்டு விஷம் கொடுத்து கொள்றவனுக்கு போகிற டானா
Sir, end of the day வெற்றி தானே சார் முக்கியம். தேர்தலில் போர்ல வெற்றி தானே முக்கியம்.
வெற்றிக்கு? ஏன் நான் அதைத்தான் சொல்ல, நீங்கள் வந்து எதிரியை வெற்றி கொள்ளணுங்க. நண்பனையும் சொந்த குடும்பத்திலையும் வெற்றி கொண்டுட்டு நான் வெற்றி கொண்டுட்டு வெற்றி கொண்டுட்டேன்னா யாரை வெற்றி கொள்றீங்க?
ம்.
போட்டி யாரா இருக்குது?
ம்.
உங்களுக்கும் திமுகவுக்கும். திமுகவை வெற்றி கொண்டாதான் வெற்றி தலைவன்.
திமுக வீழ்த்துறதுக்கு முன்னாடி துரோகிகளை முதல்ல வீழ்த்தணும்ல.
நீ தானே முத துரோகி.
அவரு ஓபிஎஸ் டிடிவி தான் துரோகின்னு சொல்றாரு.
அதிமுக துரோ தோல்வியின் பிம்பம் துரோகத்தின் அடையாளமே. இன்னைக்கு யூடியூப்ல போய் போட்டு பாருங்க, துரோகின்னு ஒன்றும் போட வேண்டாம், துரோகின்னு போடுங்க, பழனிசாமியினுடைய ஒரு பத்து பதினஞ்சு பேட்டி வரும்.
அந்த துரோகத்துக்கு மீனிங்கே இப்போ எடப்பாடின்னு வந்து டிக்ஷனரி சொல்லலை, யூடியூப் சேனல்ஸ் வலைத்தளங்கள் சொல்லுது.
ம்.
சரி, ஓபிஎஸ் என்ன துரோகம் செஞ்சார் ஏபிஎஸ்க்கு?
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா கரெக்ட் அதான்.
இல்லை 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 கேட்க, சின்னம்மா என்ன செஞ்சாங்க துரோகம் எடப்பாடிக்கு?
ஆ.
அண்ணன் தினகரன் எந்த துரோகம் செஞ்சார் எடப்பாடிக்கு? சிஎம் சீட்டில் உட்கார வச்சது சின்னம்மா, அது துரோகமா?
ம்.
எல்லா எம்எல்ஏக்களும் எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லும்போது எல்லாத்துட்டையும் கன்வின்ஸ் பண்ணி கையெழுத்து வாங்கி கொடுத்தவர் அண்ணன் தினகரன், அது துரோகமா? நான்கரை ஆண்டு கால ஆட்சி தத்தளிச்சு கப்பல் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆட்சியை தாங்கி பிடித்து நான்கரை ஆண்டு காலம் காப்பாற்றி விட்டாரே, அது துரோகமா? யா அந்த கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவராக இருந்துக்கிட்டு இருந்த ஒன்றை பொதுச் செயலாளருக்கு த பல சட்ட சிக்கல்கள் எல்லாம் தீர்த்து வச்சு எங்கெங்கெல்லாம் சந்து புந்து இருக்கோ சட்டத்தில் இருக்க ஓட்டக்குழுக்கெல்லாம் பூந்து உன்னை காப்பாற்றி விட்டாரே அண்ணாமலை. அண்ணாமலை பண்ணது உனக்கு துரோகமா? யாரை நீ துரோகின்ற?
ம்.
இத்தனை இத்தனை எல்லா பேருக்கும் துரோகம் பண்ணிட்டீல. சின்னம்மாவை யாருன்னு கேட்டேன், நாயின்னு கேட்டேன், ச டிடிவி தினகரன் அவருக்கு இந்த கட்சிக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டுட்டேன். இப்போ ஓபிஎஸ் வந்து துரோகின்ற, அண்ணாமலை வந்து
இல்ல ஆட்சி நடத்த விடல, இந்த நான்கு ஆண்டு நாலரை ஆண்டு காலம் அவ்வளவு நெருக்கடிகள் கொடுத்தாரு பாஜக கூட சேர்ந்துகிட்டுங்கிறது தானே ஓபிஎஸ் மேல வைக்கிற விமர்சனம்.
இப்போ எந்த பாஜக கூட போய் படுத்து கிடக்க பழனிசாமி ஓபிஎஸ் பாஜக கூட வந்து குடைச்சல் கொடுத்தாருன்னா இப்போ பாஜக நேரடியாக உன்னை குடையுதா?
ம். பாஜக தான் வந்திருக்காங்க இப்போ. இவரு இவரு போகல, அமித்ஷா தான் சென்னைக்கு வந்து கூட்டணி உறுதிப்படுத்துறாரு.
ஆ, இது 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 பேச்சா? ஓபிஎஸ் பாஜக கூட நெருக்கமாக இருந்தால் அவர் குடைச்சல் கொடுக்குறாரு, நான் போய் நேரடியாக போயிட்டேன்னா அது குடைச்சல் கொடுக்காம எங்கள் வேற என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ
ம். ஆமா, நீங்க சொல்லு, நீங்க நீங்க பாஜகவுடைய யோசிச்சு பாருங்க, பாஜக மத்த மாநிலங்கள்ல கூட்டணி கட்சிகள் எப்படி கையாளுது, தமிழ்நாட்டுல இவர் தான் இந்த தலைமைன்னு அடையாளம் காட்டுது எடப்பாடியை.
நான்
சோ அந்த இடத்துல அவர் இருக்காருன்னா அப்ப வலிமையா தானே இருக்காரு அமித்ஷா.
யார் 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 சொல்கிறா கூட்டணிக்கு தலைமைன்னு? யார் சொல்லணும்?
செய்தியாளர் சந்திப்புல யார் வேணா சொல்லட்டும் சார்.
யார் சொல்லணும் கூட்டணிக்கு தலைவன்? யார் சொல்லணும்?
ம்.
நான் ஒரு தலைவன் தான் அறிவிக்கணும். உனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களா?
ம்.
பேச முடிஞ்சா? பதவி வேணும் அப்படின்னா நான்கு காலில் பயணிக்கிறது, பதவியை தக்க வைக்கணும்னா நான்கு காரில் பயணிக்கிறது. இதுதான் உன் ஆளுமைக்கான தகுதியா?
ம்.
கேட்டால் பாஜக பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அமித்ஷா நொங்கு நொங்குன்னு குத்தி விட்டு போயிட்டாரு, நீ அப்படியே வாய்க்குள்ளே ப பழத்தை வச்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு அப்படியே அமைதியாக ஒரு பெ அமித்ஷா அப்பயே சொல்கிறார்ல, என்டிஏ கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும்னு. Mister Amit Shah please stop your opinion, நான் பேச வேண்டியிருக்கு, நான் தான் கூட்டணி தலைவன், என் தலைவன் தான் ஆட்சி அமைக்கணும். சொல்ல முடிஞ்சா உன்னால்? சொல்ல முடிஞ்சா? ஆம் த என்டிஏ லீடர்ஷிப்னு சொல்ல முடிஞ்சா?
நான் என்ன கேட்குறேன், அவங்க இபிஎஸ் பக்கத்துல உட்கார வச்சாவது பேசுறாங்க, ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது.
தோத்துட்டு போங்க, தோத்துட்டு போங்க, எங்களுக்கு என்ன?
ம்.
தெருவில் நில்லுங்க. எப்படி திமுக வீழ்த்துவீங்க? அப்பாயின்மெண்ட் கொடுக்காத உங்களுக்கு பெருமையா? தோக்குறது உ உங்களுக்கு என்ன வலிமையா?
அவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க.
தோறுங்க, வெற்றி வாய்ப்பை இழந்துக்கிட்டே போங்க.
ம்.
அதனால் எங்களுக்கு ஒரு இழப்பும் கிடையாது.
ம்.
வெற்றியை வேண்டுமென்றால் ஒரு கவுன்சிலரில் ஒருத்தன் ஜெயிக்கணும்னா தெருவில் ஒரு குடும்பம் பகைச்சிக்கிட்டு கிடந்தாலும் அந்த பகையை போக்கி அந்த நான்கு ஓட்டையும் தன்வயப்படுத்துகிறவன் தான் ஒரு கவுன்சிலர் ஆக முடியும். தமிழ்நாட்டுக்கு சிஎம்முக்கு அவ்வளோ எளிதாக ஆயிட முடியுமா? சொந்த கட்சியிலே சூனியம் வச்சுருவீங்க. அதிமுகவின் முகங்களை அடையாளப்படுத்துகிறவங்கள பூரா தனக்கு போட்டியாக வந்து இவருக்கு ஒன்றே ஒன்று தெரியுமா? பயம். சசிகலா வந்துட்டாங்கன்னா பயம், அண்ணன் தினகரன் வந்துட்டால் பயம், ஐயா ஓபிஎஸ் வந்துட்டால் பயம், இப்போ செங்கோட்டை அண்ணனை பார்த்தும் பயம். ஏன்னா இவங்கெல்லாம் எடப்பாடிக்கு சீனியர், இவங்க எடப்பாடிக்கு விட தலைமை பண்பில் இருந்தவங்க, இவங்களை பார்த்தெல்லாம் பயம். ஏன்னா செங்கோட்டையனை பார்த்தா பெட்டி தூக்கணும் ஞாபகம் வருது. ஈரோட்டு ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு போய் ஏற்றி விட்டது, அவர் செருப்பு தொடச்சி விட்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அமைதிப்பட சத்யராஜ் என்னென்ன செஞ்சாரோ அதை விட ஜாஸ்தியாக செஞ்ச விஷயங்கள்லாம் இவருக்கு சிந்தனையில் வந்து வந்து போகுது. ஓபிஎஸ்ஸை பார்த்தா நம்மளுக்கு முன்னாடியே முதலமைச்சராக இருந்தார், இவருக்கு முன்னாடி வேட்டி தூக்கிட்டு நின்னுமேங்கிற பயம் வருது. சசிகலாவை பார்த்தாலும் காலில் தவழ்ந்து ஊர்ந்த பயமாக ஒரே கனவு கனவாக வருது அவருக்கு. செங்கோட்டையன் பார்த்தா தொப்பி மாற்றிக்கிட்டு ஊர் ஊராக தெரிஞ்சதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. நல்ல வேளை அண்ணன் ராவணன் இறந்துட்டார், இல்லைன்னா அவர் வீட்டுக்கு முறவாசல் செஞ்சதெல்லாம் ஞாபகத்தில் வந்து வந்து போகும். இதெல்லாம் அவருக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுது, ஒரு அம்னிஷியா மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகுறாரு. அதனால் இவங்கெல்லாம் வேண்டான்றார். இதெல்லாம் அதிமுகவுக்கு நல்லதா, அந்த கட்சிக்கு நல்லதா? இல்லை, பழனிசாமிக்கு நல்லது, தன்னுடைய பதவிக்கு நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கார். அதனால தான் சொல்கிறோம், அதிமுக தலைவர் என்பவர் அதிமுக கட்சியை காப்பாற்றணும், அந்த தொண்டரை காப்பாற்றணும், தமிழக மக்களுக்கான சேவை செய்யணும்னு சிந்தனையில் இருக்கணும். அதை தவிர்த்துட்டு சொந்த சிந்தனையில் சுய போதையில் தன்னைத்தான் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று எடப்பாடி இல்லை, எவன் வந்தாலும் அவனுக்கும் இதே நிலைதான்.
இப்போ நீங்கள் டெல்லியில் ஓபிஎஸ்ஐயும் தினகரனும் சந்திக்கிறதுக்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருது. ஒருவேளை அப்படி சந்திப்பதற்கான ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அப்படி வாய்ப்பு இருந்தால் திரும்பவும் என்டிஏக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? என்ன திட்டம் அதில்?
சந்திப்பை பற்றிய சிந்திப்பில் இருக்கிறோம்.
ம் போலாமா வேண்டாமாண்ணா?
வேணுமா வேண்டாமான்னு. ஆமாம், தேவையா தேவையில்லையா?
இப்போ ஒரு ஹோல்டு கிடைச்சிருக்கு, இப்போ ஒரு ஹோல்டு கிடைச்சிருக்குல்ல, நீங்கள் டெல்லி போய் ஒருவேளை சந்திச்சுட்டா அந்த ஹோல்டை விட்டுற விட்டுற மாதிரியான இடம் வரும்ல?
ஏன் டெல்லியிலே போய் நாம் சந்திக்கணும்? டெல்லி ஏன் தமிழ்நாட்டில் வந்து சந்திக்கக்கூடாது?
அப்பெல்லாம் சந்திக்க மாட்டாங்க சார். அதுக்கு அதுக்கு நீங்கள் எடப்பாடியாக இருக்கணும், அப்பதான் சந்திப்பாங்க.
போங்க போங்க போங்க. நான் அதுதான் சொல்கிறேன். நாங்கள் எடப்பாடி மாதிரி நான்கு காலில் பயணிக்கிறதும் நான்கு காரில் மாறி மாறி போகிறதும் இல்லாமல் இருக்கணும்.
ம் கூப்பிட்டா போ, இது மட்டும் போயிருக்காங்கல்ல சார், கூப்பிட்டா போக போகிறாங்க.
அதைத்தான் சொல்ல, அதை ஏன் மாற்றி சிந்திக்கக்கூடாதுன்னு கேட்குறேன் நான்.
ம்
கூப்பிட்டு விட்டுட்டே போகிறதுக்கு நம்மனா அவங்க என்ன பிரான்ச் ஆஃபீஸா என்ன?
ம்
நம்மளை வந்து பார்க்கட்டுமே கூட்டணிக்கு.
ஏன்னா இன்னைக்கு நயினாரும் டெல்லியில தான் இருக்காரு.
நயினார் அவங்க கட்சி,
அல்ல அவரும் டெல்லியில இருக்காரு. ஸோ இந்த எல்லா சிக்கல்களையும் பேசுறதுக்கு தான் அவர் போயிருக்காரு.
நயினார் அவங்க கட்சி, சார் நயினார் அவங்க கட்சி, நயினார் அவங்க கட்சி.
ஓபிஎஸ், டிடிவி.
தேசிய தலைமைக்கு கீழே தான் தமிழ்நாட்டு தலைமை இருக்குது. அதனால் கூப்பிட்டு விட்டால் போய்த்தான் ஆகணும்.
அதுபோக இன்றைக்கி துணை குடியரசுத் தலைவருடைய பதவியேற்பு அந்த நிகழ்ச்சியில் அது அவங்க ப்ராப்ளம், அவங்களுடைய சொந்த கட்சிக்குள்ள விஷயம். நம்ம நம்ம கட்சியை பற்றி பேசுகிறோம், அவ்வளோதான்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.